வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பெம் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் தார் ரோடு பேஸில் கார்னர் சைட்டுங்க. ஏழு சென்டு செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும், சோமனூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும், ஐயங்கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், காரணம்பேட்டையிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், மங்களத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ் பேர் கிடாத்துறை. அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய கார்னர் சைட்டு தார் ரோடு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் விஐபி பார்க் அவென்யூ அப்படின்னு சைட்டு போட்டிருக்காங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்ச ரூபா, ஆறரை லட்ச ரூபா இது மாதிரி போயிட்டுருக்குதுங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்புங்க விஐபி பார்க் அவென்யூ. இதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இதுதாங்க பெம் ஸ்கூலு. ஸ்கூல் பக்கத்தில் அம்மன் திருமண மண்டபம், பஸ் ஸ்டாப்பு இதெல்லாம் இருக்குதுங்க. இந்த ரோட்டில் போகணுங்க. வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரோடு தாங்க. அந்த வண்டி போகுது பாருங்கள், அந்த ரோடு. இந்த ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். சைட்டு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. ஏழே ஏழு சென்ட்டுங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோடு பேஸில் கார்னர் சைட்டாக செம்மண் பூமி, கிழக்கு பார்த்து ஏழு சென்ட்டு கிடைக்கிறது கஷ்டங்க. இப்போ அவைலபிளாக வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல குரோத் ஆகு. பக்கத்துலேயே ஆறரை லட்ச ரூபா பார்க் அவென்யூவில் போயிட்டுருக்குது. நீங்கள் விசாரிச்சுட்டு வாங்கிக்கலாம். சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.